டோம்புசேரியில் புகையிலை பதுக்கியவர் மீது வழக்கு பதிவு. டோம்புசேரி ஆலமரம் அருகில் பாண்டிமுருகன் என்பவர் பெட்டிக்கடை நடத்தி வருகிறார். தடை செய்யப்பட்ட புகையிலை, பான் மசாலா பொருட்களை விற்பனை செய்வதற்காக பதுக்கி வைத்திருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டதில் உறுதி செய்த பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் பாண்டிமுருகனை கைது செய்து அவரிடமிருந்த புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்து நடவடிக்கை. கோம்பையில் மது பாட்டில்கள் விற்பனைக்காக வைத்திருந்தவர் மீது வழக்கு பதிவு. கோம்பை ராஜாஜி தெருவில் கோபால் என்பவரது மகன் நாகசாமி என்பவர் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட மது பாட்டில்களை விற்பனை செய்து வந்ததாக கோம்பை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் நாகசாமியை கைது செய்து அவரிடமிருந்த மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். கூழையனூர் பாலார்பட்டி செல்லும் சாலையில் மது பாட்டில்கள் விற்பனைக்காக வைத்திருந்தவர் மீது வழக்கு பதிவு. பாலார்பட்டி மொக்ககாலை என்பவரது மகன் செல்வம் கூழையனூரில் இருந்து பாலார்பட்டி செல்லும் சாலையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட மது பாட்டில்களை விற்பனை செய்து வந்ததாக பழனிச்செட்டிப்பட்டி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் செல்வத்தை கைது செய்து அவரிடமிருந்த மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். கம்பத்தில் கஞ்சாவை விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த பெண் கைது. கம்பம் இபி ஆபீஸ் புளியமரம் அருகில் சிவகுமார் என்பவரது மனைவி ஈஸ்வரி விற்பனைக்காக கஞ்சாவை வைத்திருந்துள்ளார். கம்பம் தெற்கு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ஈஸ்வரியை கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். டூவீலர் மோதி விபத்து ஏற்படுத்தியவர் மீது வழக்கு. அனுமந்தன்பட்டி காவேரி நகரைச் சேர்ந்தவர் சோனை. இவர் உத்தமபாளையம் பரோடா வங்கி அருகில் சென்று கொண்டிருந்த போது இவரது பின்னால் டூவீலரில் வந்த ஜெயச்சந்திரன் என்பவர் முன்னால் சென்ற சோனை மீது மோதியதில் சோனை என்பவருக்கு காயம் ஏற்பட்டது. இது சம்பந்தமாக உத்தமபாளையம் காவல் நிலையத்தில் காயம்பட்ட சோனை புகார் அளித்தார். சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை செய்த உத்தமபாளையம் போலீசார் ஜெயச்சந்திரன் மீது வழக்கு பதிவு செய்தனர். கூடலூரில் பொது இடத்தில் ஆபாசமாக பேசியவர் மீது வழக்கு பதிவு. கூடலூர் கம்போஸ்ட் தெருவில் நின்று கொண்டு அப்பகுதியை கடந்து செல்பவர்களை இதே பகுதியைச் சேர்ந்த சுந்தரத்தேவர் மகன் முருகன் நா கூசும் வார்த்தைகளால் அசிங்கமாக பேசியதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கூடலூர் வடக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை. கம்பத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்க சிறந்த இடம் ஸ்ரீ கந்தா ஜுவல்லர்ஸ். முகவரி 76B1, Velappar கோவில் தெரு, கம்பம்.